ஒருத்தர் ஒரு 10 லட்சம் ரூபா பணத்தை 2019வது வருஷம் எஸ்டபிள்யூபியில் போட்டு வைக்கிறார். இந்த எஸ்டபிள்யூபியில் 10 லட்சம் ரூபா போட்டு வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 7% எடுக்கிறார். 70,000 ரூபாய் எடுக்கிறார். 70,000 ரூபாய்க்கு மாதம் 5833 ரூபாய் எடுக்கிறார். ஸோ இந்த 5833 ரூபாயை 12 மாதம் எடுத்தார் அப்படின்னா அவருக்கு 7% மந்த்லி இன்கம் வர்ற மாதிரி அவருக்கு கணக்காயிடும். ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது SWP அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் அனைவரும் பெரிதும் கேள்விப்படாத ஒரு வார்த்தை. SWP அப்படிங்கிறது systematic withdrawal plan. இதை தான் SWP அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு கஸ்டமர் வந்து பென்ஷன் வந்து வாங்கிட்டு இருக்கார். இந்த பென்ஷன் மாதிரியே எனக்கும் லாங் டேர்முக்கு, லாங் லைஃபுக்கு எனக்கு மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து வருமானம் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தான் இந்த SWP. இந்த SWP எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு ரெண்டு விதத்தில் ஆப்ரேட் ஆகுது. ஒன்று, நம்ம systematic investment plan மூலமாக ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சேர்த்து வைத்த ஒரு பணத்தை ஒரு 15வது வருஷம் 20வது வருஷம் கழித்து நம்ம மாதம் மாதம் விட்ராயல் பண்ணுறதன் மூலமாக நடக்குது. ரெண்டாவது, என்கிட்ட ஒரு லம்சம் ஒன்று இருக்குது. நான் ஒரு சொத்து விற்று ஒரு பெரிய பணம் ஒன்று வந்திருக்கு, என்னோடய பென்ஷன் பணமே ஒன்று வந்திருக்கு. அந்த பென்ஷன் பணத்தை நான் கொஞ்சம் ஈக்விட்டிலையும் போட்டு அதுலேருந்து கொஞ்சம் ரிட்டர்ன் எடுக்கணும்னு நான் பார்க்குறேன். அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சா இந்த SWP work out ஆகும். இப்போ இப்படி வச்சுக்குவோம். ஒருத்தர் ஒரு 10 லட்சம் ரூபா பணத்தை 2019வது வருஷம் எஸ்டபிள்யூபியில் போட்டு வைக்கிறார். இந்த எஸ்டபிள்யூபியில் 10 லட்சம் ரூபா போட்டு வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 7% எடுக்கிறார். 70,000 ரூபாய் எடுக்கிறார். 70,000 ரூபாய்க்கு மாதம் 5833 ரூபாய் எடுக்கிறார். ஸோ இந்த 5833 ரூபாயை 12 மாதம் எடுத்தார் அப்படின்னா அவருக்கு 7% மந்த்லி இன்கம் வர்ற மாதிரி அவருக்கு கணக்காயிடும். இதில் ஒரு 5 வருஷம் கழித்து மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கார் இல்லையா, இதில் ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எடுத்திருக்கிற மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.44 லட்சம், 3.44 lakhs பணமாக அவர் பென்ஷனாக எடுத்திருந்திருப்பார். சிஸ்டமேட்டிக் விட்ராயலில் எடுத்திருந்திருப்பார். எடுத்து முடித்ததுக்கப்புறமா இந்த 10 லட்ச ரூபா பணம் எவ்வளவா வளர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 லட்ச ரூபாயாக வளர்ந்துருக்கும். இந்த கன்சர்வேட்டிவான பிளானில் நம்மளுக்கு கிடைத்த ரிட்டர்ன் 17%. இது எந்த ஃபண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDFC balanced advantage fund அப்படிங்கிற ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு. இந்த ஃபண்டுலேருந்து நம்மளுக்கு இந்த ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. இது பல ஃபண்டில் நம்ம போட்டு பார்க்கலாம். லார்ஜ் கேப்பில் போடலாம், மிட் கேப்பில் போடலாம், ஸ்மால் கேப்பில் போடலாம். அவங்கவங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்தளவு அவங்க ஃபண்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது என்ன, இந்த மாதிரி ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 60 to 70% ஈக்விட்டியில் இருக்கும், 40% டெட்டில் இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஏற்ற இறக்கங்கள் பெரிய லெவலில் நம்மளோட முதல்ல பாதிக்காது. அப்படிங்கிறதுனால ஜென்ரலாக ஹைப்ரிட் ஃபண்டையோ இல்லைன்னா பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டையோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும் ஆதாயங்கள் என்னென்ன? ஒன்று, இந்த ரெகுலராக எனக்கு பேங்க்லேருந்து எனக்கு ரெகுலராக வரக்கூடிய வருமானம் மாதிரி இதுலேயும் எனக்கு ரெகுலராக ஒரு வருமானம் வருது. ரெண்டு, என்னுடைய டேக்ஸ் எஃபிஷியன்சி. இப்போ பேங்க்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் பணத்தை வந்து எடுக்கும்போது எனக்கு வருஷத்துக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய வட்டிக்கு என்னுடைய இன்கமில் ஏறிடுது. பேங்க்கில் வந்து 8% தராங்கன்னு வச்சுக்குவோம். 8% 10 லட்ச ரூபாய்க்கு 8% 80,000 ரூபா ஆச்சு. இந்த 80,000 ரூபா என்னோட டேக்ஸ் ஸ்லாபில் சேர்ந்துருவாங்க. நான் 10%, 20%, 30% எதில் இருந்தாலும் என்னுடைய டேக்ஸ் ஸ்லாபில் அந்த 80,000 ரூபா சேர்ந்துடும். அதுக்கேற்ற டேக்ஸ் தான் நான் கட்டணும். மாறாக எஸ்டபிள்யூபியில் நீங்கள் கொண்டு வரும்பொழுது இது உங்களுக்கு சிஸ்டமேட்டிக் விட்ராயலாக இருக்கிறதுனால, அதாவது என்னோட கேபிட்டலை நான் விட்ரா பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால இதில் உங்களோட டேக்ஸ் ஸ்லாப் இல்லாமல் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள 1 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அப்படிங்கிறதுனால இதில் ஹையர் அமௌண்ட் நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய லெவலில் அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து பாதிக்கும். அப்படியே இருந்தாலும் அதில் வரக்கூடிய கேபிட்டல் கெயின் டேக்ஸு சொற்பமான தொகை தான் இருக்குமே ஒழிய, நம்ம டைரெக்டாக ஒரு பேங்க்கில் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வரக்கூடிய எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட, எம்ஐஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட இது கம்மியாக தான் நம்மளுக்கு இருக்கும். இது ரெண்டாவது. மூணாவது, பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை ஒரு கார்ப்பரேட் டெபாசிட் இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி ரெகுலராக இருந்தாலும் நம்மளுடைய அசல் வளராது, அதாவது நம்மளுடைய முதல் வளராது. ஆனால் எஸ்டபிள்யூபி மூலமாக நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ட்வின் அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு சைடு உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸு கம்மியாகவும் இன்கம் டேக்ஸு இல்லாமலும் கிடைக்கக்கூடிய வட்டி ஒரு பக்கம், ரெண்டாவது பக்கம் உங்களுடைய கேபிட்டல் வளர்கிறது. இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வளருமானா வளராது. குறைந்தபட்சம் அதே FD mind settle ஒரு 5 இயர்ஸில் நம்ம வந்தோம்னா தான் இது நல்லாயிருக்கும். இதை நம்ம பல காலகட்டத்துக்கு நம்ம போட்டு பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நீண்ட காலத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த SWP நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்கும். இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போல் உங்களுடைய கமெண்ட்டுகளை எங்களுக்கு தெரிவிச்சுட்டு வாங்க. ET Tamil மூலமாக உங்களுக்கு அதை நான் நிவர்த்தி செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.